ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. கும்பராசிக்காரர்களுக்கு december மாத பலன்களை பார்ப்போம். கடைசி மாதம் என்பதால் அடுத்த வருடம் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் மிகப்பெரிய எதிர்கால வெளிச்சமும் காத்திருக்கிறது. அதற்கேற்றாற்போல் இந்த மாதமே அப்படிப்பட்ட கோச்சார கிரகங்கள் அமைந்திருப்பது என்பதுதான் கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான பலன்களாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கிறார். அவர் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் தேதி முதல் அவருக்கு உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு குரு பகவானுடைய பார்வை ஆறில் உச்ச பார்வை அற்புதமாக கிடைக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் ஜெல் கடைசி சனி ஏழரை சனியில் விரய சனியாக இருந்தாலும் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். காரணம், சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை விழுவதே அதற்குண்டான அமைப்பாகும். அதனால் சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு படிப்படியாக நடக்கக்கூடிய வெளிச்சமும் மன எழுச்சியும் தைரியமும் உங்களுக்கே பரிபூர்ணமாக தெரியும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே சென் ஐந்திலே சென்று விடுவார். ஆறிலிருந்து அப்போது அவர் உங்களுடைய ராசிக்கு விழும், ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் விழும். ஆக ஒன்றாம் வீட்டு பலன்கள் மாதம் முழுமையாக இனிமையாகவும் அற்புதமாகவும் அமையும் என்பதால் கும்பராசிக்காரர்கள் தாராளமாக எழுச்சியோடு நீங்கள் செயல்படலாம். அதன் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக காத்திருக்கிறது இந்த மாதம் என்பதே அடிப்படை உண்மையாகும். ஒன்றாம் வீட்டு பலன் அற்புதமாக அமையும். அதுவும் மாத பிற்பகுதியில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்கள் சௌபாகியங்களுடன் லட்சுமி கடாட்சத்துடன் கட்டாயம் விளங்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே தான் வீட்டில் ஐந்திலிருந்து தானை பார்ப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி என்று அமையும். பிறகு அவர் ஐந்திலே சென்றாலும் ராசியை பார்ப்பார். ராசியை பார்ப்பார். மாத பிற்பகுதியில் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகும். காரணம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் பதினொன்னிலிருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதினால் குரு பகவானுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தம் கிடைப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தன வருவாய், கடன் இருந்தால் கடன் அடையப்பட அடையக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். எவ்வளவு நாள் நீங்கள் எதுக்கும் உதவாதவர், தண்டம், சம்பாதிப்பதற்கு வழி இல்லை, வக்கில்லை என்றெல்லாம் பல ஏற்கனவே பணம் இருப்பவர்களுக்கு கூட பலவிதமான பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஏச்சுக்களும் பேச்சுக்களும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வழி பிறக்கும், ஒளி பிறக்கும். அதன் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதன் மூலமாக பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷமெல்லாம் மாத பிற்பகுதியில் மிக அற்புதமான ச பலவிதமான நன்மைகள் உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்கள் குடும்பத்திலும் வளரும் என்பதே ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டை கூடிய குருவும் குருவை பார்க்கக்கூடிய கிரகங்களும் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்திலே பத்திலே திக்பலத்தோடு இருக்கின்றார். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே வந்து விடுகின்றார். அவரை குரு பகவான் பார்வை செய்வதால் மூன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு பெரிய பக்கபலமாக இருக்கும். தைரியமே உங்களுக்கு பக்கத்துணை. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் தைரியத்தை இழக்கக்கூடாது. அந்த தைரியம் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். பத்திலே இருக்கும் பொழுதும் திக்பலம், பதினொன்னிலே வந்த பொழுதும் அந்த வீட்டை பார்க்கக்கூடிய குருவின் மூலமாக மிகப்பெரிய தைரியம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய பக்கபலம், நண்பர்களுடைய வருகை, விஐபியுடைய தொடர்பு, பயணங்கள், அதனால் லாபங்கள், எடுத்த முயற்சி, எடுத்த காரியங்கள் பல தங்கு தடைகள், போட்டி பொறாமைகள், எத்தனை தடைகள் இருந்தாலும் அதை உடைக்கக்கூடிய தைரியமும் ஆற்றலும் உங்களுக்கு பிறக்கும். அதனால் எதிர்காலத்திற்கு உண்டான வெளிச்சமே பிறக்கும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் சேருவதால் பதினொன்னிலே தர்ம கர்மாதி யோகம் மூன்றாம் வீட்டின் மூலமாக விளைகின்றது. அதனால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ எவரோ முன்பின் தெரியாத விஐபிகள் மூலமாக கூட மிகப்பெரிய வழியும் வாய்ப்பும் கட்டாயம் உண்டாகும். கும்பராசிக்கு நான்காம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அவர் பத்திலே இருந்து செவ்வாயுடன் சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் நான்காம் வீட்டை பார்க்கிறார். அதனால் நான்காம் வீடு பலமடைகிறது. அதனால் உங்கள் உடல் ஆரோக்கியம், தாயின் மூலமாக லாபங்கள், வீடு வண்டி வாசல் வாகனங்கள் விற்பது வாங்குவது, அதன் மூலமாக சுப செலவுகள், கடன் வாங்குவது, அந்த கடனும் சுப கடனாக இருப்பது, சகல விதமான சௌபாகியம் நான்காம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். நான்காம் வீட்டுக்குரிய சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு இருபதாம் தேதிக்கு பிறகு பதினொன்னிலே சேர்ந்தாலும் அங்கே செவ்வாய் இருப்பார். அப்பொழுதும் தர்ம கர்மாதி யோகம் தொடர்கிறது. ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்வை செய்வார். ஆக இருபதாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டு பலன் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதுவும் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், இன்ப சுற்றுலா, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், இன்ப சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, நண்பர்கள் வருகை என்று மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கொடிகட்டி பார்க்கலாம். தாயின் மூலமாக சகல விதமான நன்மைகளும், தாயின் கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் நிறைவேறலாம். தாயின் மூலமாக பெண்களுக்கு பலவிதமான யோக பாக்கியங்களும் மாத பிற்பகுதியில் கிடைப்பதற்கு, அதாவது தாயின் சொத்துக்களோ அல்லது நகை நட்டுகளோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலே இருக்கின்றார். ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் சந்தோஷங்களும் ஏற்படும். மாத பிற்பகுதியில் தர்ம கர்மாதி செவ்வாயும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக மிக ஏற்றமாகவும் பெரிய அளவில் ஏற்றமாகவும் முன்னேற்றமாக இருக்கும் இருக்கும் அவர்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அவர்களை பார்த்து மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிறக்கும். பல பெண்கள் மாத பிற்பகுதியில் கர்ப்பஸ்திரி ஆவதற்கும் கர்ப்பம் தரிப்பதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதே உண்மையாகும். உடைய ராசிக்கு ஆறு கூடிய சந்திரன் ஆரம்பத்திலே குரு அங்கே உச்சமாக இருக்கின்றார். சந்திரனை வைத்து பார்க்கும்போது ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே பத்திலே திக்பலத்தோடு இருக்கின்றார். ஏழிலே கேது ராகு சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி மிக மிக வலிமையாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, சந்தோஷம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, உத்தியோக உயர்வு, சொத்து சுகங்களை வாங்குவது போன்ற பலன்கள் நடைபெறும். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்னிலே தர்ம கர்மாதி சூரிய தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து குருவினுடைய பார்வையும் வாங்குவதனால் ஏழாம் வீட்டின் மூலமாக மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது. நீண்ட நாட்கள் தள்ளி சென்ற திருமணம் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண பாக்கியம் கூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் சேர்வார்கள். சரியான பொருளாதார முன்னேற்றம் இல்லாத கணவன் மனைவிக்கு வேலைக்கு செல்வர்களாக இருந்தால் நல்ல வேலை, பொருளாதார உயர்வு, தொழில் செய்யக்கூடியவர் இருந்தால் தொழில் முன்னேற்றம் எல்லாம் மாத பிற்பகுதியில் ஏழாம் வீட்டின் மூலமாக மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்தால் அரசாங்க தொடர்புடைய தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் புதன். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலே இருக்கிறார். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கை. இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை. வயதானவர்கள், குறிப்பாக வயதானவர்கள் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் அவர் பத்திலே இருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்துடன் பிறகு அவர் மாத கடைசியில் பதினொன்றுக்கு செல்வார். ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பூர்ணமாக கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியமும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தழுவிக்கொள்ளும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய செவ்வாயை ஆட்சி பெற்றிருக்கின்றார். தர்ம கர்மாதி யோகத்துடன் தொழிலதிபர்களுக்கு கடைசி சனிபாகம் இருந்தாலும் மிகப்பெரிய வளர்ச்சி யோகமும் வரும். பதவியில் இருப்பவர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய துறையில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பணிபுரிவர்களாக இருந்தாலும் சாதனை படைக்கலாம். மாத பிற்பகுதியில், அதாவது ஏழாம் தேதிக்கு பிறகு பத்து கூடியவர் பதினொன்றுக்கு செல்வார். குரு பார்வை வாங்குவதால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பதவி உயர்வு, பண உயர்வு, தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம். நீங்கள் எண்ணிய டார்கெட்டை நீங்கள் சாதாரணமாக அடைந்து விடலாம். உங்களுடைய கிளையை பல இடங்களிலும் பல நாடுகளிலும் பல ஊர்களிலும் திறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்பும் வசதியும் கட்டாயம் ஏற்படும். ஆக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாத பிற்பகுதி அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு எட்டிலும் பிறகு வாங்கி ஏழிலும் இருந்து நேரடியாக பார்ப்பார். தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதி யோகம் சம்பந்தப்படுவதனால் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் மிகப்பெரிய லாபமும் வெற்றியும் அவருடைய வாழ்வும் வளமும் கட்டாயம் விருத்தி அடையும். அதே வேளையில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் தழுவிக்கொள்ளும். பிள்ளைகள் மூலமாக கணவன் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் உண்டு. நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு உங்களுக்கு தீர்ப்பு வரும். நீண்ட நாட்களாக தீர்க்காத பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான் அவரே ரெண்டிலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண் விரைய செலவுகளும் உண்டு, சுப விரயங்களும் உண்டு. ஆனால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதுமே யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் ஒரு சில வாய்ப்புகளும் வெற்றியும் உங்களை தேடி வரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மேலே செல்லுங்கள். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை, முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாட்டு வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும்.
வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.